வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்துக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான எந்தெந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம், முடிஞ்சால் எந்த கோயிலுக்கு போனால் இதற்கான பாதிப்புகள் குறையும் அப்படின்ற சில ஆன்மீக தகவல்களும் ஜோதிட கணிப்புகளும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே நல்லவர்களுக்குத்தான் நல்லது போய் சேரும் அப்படின்றது போல் இறைவனுடைய அருள் முழுமையாக இருப்பவர்களுக்கு இந்த பதிவு நேரலை கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்குவீங்க. இதன் மூலமாக நல்ல பலனை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போது உங்களுடைய ராசி என்னன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அந்த ராசிக்கான பலன் என்னன்றதையும் நம்ம பார்ப்போம். கடன் தொல்லை நம்ம வாழ்க்கையில் நம்மளை நிம்மதியாகவே இருக்க விடாது. நாமும் எவ்வளவுதான் நெருக்கி பிடிச்சி சிக்கனமாக இருந்தாலுமே கடன் தொல்லை நம்மளை விட்டு விலகாமல் பலருக்கும் இது வேதனையை கொடுத்துட்ருக்கு. இதற்கு நம்முடைய கிரகங்களும் கூட ஒரு காரணமாக இருக்கும். அதனால் கடன் தொல்லை தீர நிறைய பரிகாரம் இருக்குங்க. ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களின் கிரக நிலைகளுக்கு ஏற்ப பரிகாரங்கள் வேறுபடும். அப்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த மாதிரி பரிகாரங்களை மேற்கொள்ளலாம்ன்றது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணித்து பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்து பாதையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. தேவி நிஷா அம்மா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் ராசி என்னன்றதையும் சொல்லுங்கள். அந்த ராசிக்கான விஷயங்களும் பார்ப்போம். முதல்ல மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்துருவோம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு அகத்திக்கீரை உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருந்தால் அகத்திக்கீரை வாங்கி வெள்ளிக்கிழமையாக பார்த்து, அம்மா அகத்திக்கீரை வாங்கிக்கோங்க, வெள்ளிக்கிழமையாக பார்த்து அன்றைய நாள் மாலை வேளையில், வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் வீட்டிற்கு அருகில் உள்ள பசுமாட்டிற்கு இந்த அகத்திக்கீரையை கொடுத்து வருவதன் மூலமாக கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் அமைப்புகளும் உருவாகும் மேஷ ராசியில பிறந்தவர்களுக்கு. சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அம்மா, அதாவது இந்த கடன் பிரச்சனை சரிங்களா, பெரும்பாலான நபர்களுடைய நிம்மதியை கெடுத்துருது. வீடு வாங்கிறதுக்கான கடன், திருமணம் செய்வதற்கான கடன், கல்வி கடன் அப்படின்னு இந்த அவசரத்துக்கு வாங்கக்கூடிய கடன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் வாழ்க்கை அந்த கடன்ற ஒரு விஷயம் ஏதாவது ஒரு இடத்துக்குள்ள கண்டிப்பாக வரும். அதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் சரிங்களா. சிலர் இதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுறாங்க. பலர் இதுலேயே அவங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கைக்கான போராட்டம் இதுக்கே போயிடுது. நாட்களும் காலங்களும் கழிஞ்சிருது சரிங்களா. அப்போது மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் பெரும்பாலும் எப்படி இருக்குன்னு பார்த்தா, கல்விக்கான கடன் வாங்கியிருப்பீங்க. தொழிலுக்காக வாங்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களில் மற்றவர்களை நம்பி கடன் வாங்கி கடனில் மாட்டினவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க அதாவது ஒன்று தொழில் பண்ணி நீங்கள் பணம் போட்டு சில நபர்களை உள்ளே கொண்டு வந்து அதன் மூலமாக ஏமாற்றத்தை பார்த்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம், வேலை கிடைக்கணும். தேவி நிஷா அம்மா அவர்களுக்கு நான் மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய சில நாட்களிலே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு நான் இறைவன்ட்டு இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து வெள்ளிக்கிழமை அன்று மாலை வேளையில் பசுமாட்டிற்கு கொடுத்து வர கடன்கள் தீர்ந்து சுகம் அடையலாம் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்திற்கு முன் நீங்கள் பண்ணணும். மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்திற்கு முன்பு இந்த தரிசனத்தை நீங்கள் பண்ணணும். கடன் தீர்வதற்கான அந்த அமைப்புகளும் அந்த யோகங்களும் சூரிய பகவான் அருளால் மிதுனராசிக்காரர்களுக்கு இனிதே வந்து சேரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். பாரதி ஐயா அவர்களுக்கு வணக்கம். நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கான தகவல்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமையில நெல்லிக்கனி, சரிங்களா, நெல்லிக்காய் வாங்கி முருகனுடைய கோவிலுக்கு போய் ஒரு குறைந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை பண்ணி இந்த நெல்லிக்காவை நீங்களும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டு மற்ற நெல்லிக்காய்களை கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து இது ஒரு 3 வாரம் இல்லைன்னா 5 வாரம் இல்லைன்னா 9 வாரம் இந்த எண்ணிக்கையில் பண்ணால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த கடன் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முருகனுடைய அருளால் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கான வழிகள் அமையும். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அரச மரத்து அடியில் உள்ள விநாயகர், அரச மரத்துக்கு அடியில் உள்ள விநாயகருக்கு 11 நாள் மஞ்சள் கலந்த தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய் விநாயகர் தலையில் அருகம்புல் வைத்து இந்த மஞ்சள் நீரை 11 நாள் காலை அதிகாலை 5:30 இருந்து 6 மணிக்குள்ள இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து 11 நாள் செய்பவர்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். கௌதமன் ஆர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு பற்றி இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு போகும்போது நெல்லிக்காய் வாங்கிக்கோங்கய்யா. பெரிய நெல்லிக்காவாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காவை நான் சொல்கிறேன், மர நெல்லிக்காவை நான் சொல்கிறேன், சரிங்களா? அந்த பெரிய நெல்லிக்காய் வாங்கிட்டு ஒரு 10 ரூபா இல்லைனா 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. வாங்கி முருகன் கோவிலுக்கு போங்க. முருகன் கோவில் பூசாரி கிட்ட இந்த நெல்லிக்கனிகளை கொடுத்து முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லிடுங்க. அவர் கொண்டு போய் முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த ஒரு நொடி கடகராசிக்காரர்கள் மனதார உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள், கடன் தீர்வதாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக வருமான ரீதியாக நல்ல ஒரு பணவரவை பெறுவதாக இருந்தாலும் அதற்கான நியாயமான கோரிக்கைகளை முருகனிடம் மனதார வேண்டிக்கோங்க. திரும்ப அந்த நெல்லிக்கனிகளை அந்த பூசாரி எடுத்து கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பாரு பார்த்தீங்களா, அதில் முதல் நெல்லிக்காவை நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்ற நெல்லிக்கனிகளை கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துக்கொண்ட நெல்லிக்கனியை வீட்டின் பூஜை அறையில் கொண்டு போய் 1 மணி நேரம் வச்சிருந்து பிறகு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு விடுங்கள். இது முருகனின் அருளை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். சரிங்களா? பிரேமலதா அம்மா அவர்களுக்கு வணக்கம். கணபதி ஐயா அவர்களுக்கு வணக்கம். தங்கராஜ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கிருதி அம்மா அவர்களுக்கு வணக்கம். நித்யா அம்மா அவர்களுக்கு வணக்கம். ராஜசேகர் அம்மா அவர்களுக்கு வணக்கம். ரமேஷ் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ஏன் இந்த ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்கிறேன்னா, ஐயா இந்த நேரலைக்கு நீங்கள் வர்றீங்கனாவே கண்டிப்பாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. நான் இதை பல பதிவுகளில் ஏன் இதை நான் அழுத்தமாக தெளிவாக சொல்கிறேன்னா, நீங்களே யோசிச்சு பாருங்கள். நல்ல அதிர்வலைகள் உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் நல்லவைகளுக்கான விஷயங்கள் கண்ணில் தென்படும். இதனால தான் பாருங்கள், இந்த ஒன்றும் இல்லை, இப்போ இந்த கவலையில் இருக்கோம், பிரச்சனையில் இருக்கோம், கஷ்டத்தில் இருக்கோம்னு சொல்லி அதிகமாக அந்த புலம்போய்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களிடமிருந்து வெளிவரக்கூடியது அவங்களே அறியாமல் அந்த நெகட்டிவ் அதிர்வலைகள் தான் வெளியே வந்துடுது. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் கஷ்டப்படுறவங்க மேலும் மேலும் பட்ட காலிலே படுன்ற மாதிரி. ஏன்னா அவர்களிடமிருந்து வெளியாகக்கூடிய அந்த கெட்ட அதிர்வலைகள் மீண்டும் அவர்களுக்கு கஷ்டத்தை தான் இழுத்து கொண்டு வந்து அவங்க லைஃப்பில் கொடுக்குது. இதனால தான் பேசினாலும் யோசித்தாலும் நல்லதை யோசிங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க.
நீங்கள் கஷ்ட சூழ்நிலையில் இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, நீங்கள் அதனால் மனவேதனைப்பட்டு நீங்கள் யோசிக்கக்கூடிய அந்த ஒரு மனவேதனையும் மன கஷ்டமும் உங்களுக்கு நெகட்டிவான அதிர்வலைகளை தான் கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? அதனால் அதில் நீங்கள் தெளிவாக இருங்க. அப்போது இந்த நேரலையில் கூட நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பதற்கான நல்ல விஷயங்களை தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ இந்த நேரலைக்கு நீங்கள் உள்ளே வரீங்கன்னாவே உங்களிடம் நல்ல அதிர்வலைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால தான் நீங்கள் உள்ளே வரீங்க, இதை பார்க்குறீங்க, இதெல்லாம் உங்கள் காதில் கேட்கப்படுது. இந்த விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த நல்ல நல்ல வார்த்தைகள் உங்கள் காதில் விழுகிறது. வார்த்தைகளுக்கு கூட சக்திகள் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் தீய வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டாம், அபசகுனமாக பேசாதீங்க அடிக்கடின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஒரு நேரம் இல்லாமல் ஒரு நேரம் அது பழித்து விடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு, ஐயா கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லா பார்த்துட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமையாக பாருங்க ஐயா, சனிக்கிழமையாக பார்த்து உடல் ஊனமுற்றோருக்கு ஒருவேளை உணவாதும் அவங்களுக்கு பிடிச்சது என்னன்றதை கேட்டு வாங்கி கொடுக்கணும். நீங்களா ஏதோ ஒரு உணவை வாங்கி கொண்டு போய் சாப்பிட்றீங்களான்னு கேட்டு கொடுத்துட்டு வந்துடாதீங்க. அவங்களுக்கு பிடித்த உணவு என்னன்றதை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, அதை வாங்கி கொண்டு போய் கொடுங்க. சரிங்களா? அடுத்து தளிர் அட்டில் அப்படின்ற அக்கௌண்ட் வந்து கும்பராசி கல்யாணம் பற்றி சொல்லுங்கள். கும்பராசிக்காரர்கள், அதாவது உங்களுடைய அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகம் தான் தேவை. பொதுவான பலன்கள் பற்றி பார்க்கணும்னா கும்பராசிக்காரர்களுக்கு அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த 7.5 வருடம் இந்த சனிப்பெயர்ச்சியில் என்னென்னலாம் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். திருமணம் சார்ந்து இல்லை, பல விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் தான் வந்திருக்கும். கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த நேரலையில் யார் இருந்தாலும் சரி, நீங்கள் மனதார உங்கள் மனசில் கை வச்சு சொல்லுங்கள், கடந்த 7 வருடங்கள் அல்லது 6 வருடங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய உண்மையான முகங்களும் குணங்களும் இந்த காலம் நிச்சயம் உணர்த்தியிருக்கும். நீங்களும் பல இடங்களில் பல வார்த்தைகளை தவற விட்டிருப்பீங்க. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசி இதனால் சண்டை சச்சரவு, மன வெறுத்து, மன வேறுபாடு, கருத்து வேறுபாடுன்னு சொல்லி சண்டை பிரச்சனைன்னு அதிக டிப்ரெஷனில் இருந்ததே கும்பராசிக்காரங்க. அது இந்த ஜென்ம சனியெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ உக்கிரமாக உங்களுக்கு நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ பாத சனியில் பயணிச்சுட்டு இருக்கீங்க. இனிதான் உங்களுக்கான விடிவு காலம் படிப்படியாக ஆரம்பமாகும். நிதானம், பொறுமை தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தினம் தினம் காலை பொழுதில் பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் தீனி வைக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் எல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், கடன் பிரச்சனை தீரலை. ஐயா நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இங்கே நீங்கள் ஒரு வழிமுறை வச்சு மட்டும் எல்லாத்துலேயும் ரிசல்ட் பார்த்துட முடியாது. அதுதான் உண்மை. இப்போ இந்த வழிமுறைகள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இதை மட்டும் பண்ணிட்டா இதெல்லாம் கிளியர் ஆயிருமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதற்கான சில விஷயங்களும் உங்கள் கூட பயணிக்கணும். என்னன்னா உங்களுக்கான முயற்சிகள் இருக்கணும், உங்களுக்கான மனத்தெளிவு இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இறைவன்ட்டே போய் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்க, வீட்டில் நம்ம போய் வேண்டிக்கிறோம் சரியாயிரணும் அப்படின்ட்டு. வேண்டிட்டு வந்து கம்முன்னு உட்காந்துருவோமா? கிடையாது. அவர்களுக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்போம், அவர்களுக்கான மருத்துவ விஷயங்கள் என்ன நம்ம மேற்கொள்ளணுமோ அதை நம்ம பண்ணுவோம். அப்போ தான் அதில் அந்த ரிசல்ட் கிடைக்கும். இறைவனுடைய அருளும் நம்முடைய முயற்சி இது இரண்டும் சேர்ந்தால் மட்டும்தான் 100% ரிசல்ட் கிடைக்கும். அதனால் சொல்லக்கூடிய எந்த கணிப்புகள், எந்த வழிபாடுகள், நீங்கள் எந்த யூடியூப் சேனலில் எந்த பதிவில் யார் சொல்லியிருந்தாலும் சரி, மனிதனின் முயற்சி இல்லாமல் இங்கே எதுவும் சாத்தியம் இல்லை. நம்ம 2 அடி எடுத்து வச்சாதான் நல்லது நம்மளை தேடி 4 அடி முன்னாடி வரும். அதனால் நம்முடைய முயற்சி நிச்சயம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், என்ன தெரியுங்களா? குலதெய்வ வழிபாடு தாங்க. குலதெய்வ வழிபாடு. ஐயா குலதெய்வ வழிபாடு நான் அடிக்கடி பண்ணிட்டு தாங்க இருக்கேன், மாதம் ஒரு வாட்டி போயிட்டு தான் இருக்கேன், ஏன் வாரம் ஒரு வாட்டி போயிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு மரப்பலகை மாதிரி ஒன்று வச்சு, அது மேலே ஒரு சின்னதாக ஒரு சொம்பு ஒன்று வச்சு, அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வாசனை மலர்கள் போட்டு உங்கள் குலதெய்வமாக நினச்சி பாவித்து வழிபடுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு சின்ன, நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன அதன் மீது ஒரு சொம்பு, அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வாசனை மலர்கள் போட்டு உங்களுடைய குலதெய்வமாக நினச்சி வழிபடுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் அதிகரிக்கும். சரிங்களா? குலதெய்வத்தின் நடமாட்டம் அதிகரிக்கும், நிறைய நல்லது வந்து சேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதார முருகனை செவ்வாய்க்கிழமையில் தவறாமல் வழிபடணும். வழிபட்டுட்டு அன்றைய நாள் நீங்கள் வாங்கிய கடனில் ஒரு சின்ன தொகையாதும் திருப்பி கொடுத்துடணும். இது எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை நீங்கள் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் முருகப்பெருமான் கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை எள்ளுருண்டை, சனிக்கிழமையாக பார்த்து எள்ளுருண்டை செய்து தானமாக கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் எள்ளுருண்டை செய்து நீங்கள் சிலருக்கு தானமாக கொடுப்பது, சனிக்கிழமையாக பார்த்து கொடுப்பது கடன் பிரச்சனையிலிருந்து தீர்வுகளை ஏற்படுத்தும் கும்பராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு மன்னிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமையாக பார்த்து தட்சிணாமூர்த்திக்கு, வியாழக்கிழமையாக பார்த்து தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை 100 கொண்டக்கடலை சேர்த்து ஒரு மாலையாக தொடுத்து உங்களுடைய கையால் மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாதும் தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு தட்சிணாமூர்த்திக்கு இந்த மாலையை அணிவித்து நீங்கள் மனதார வேண்டிக் கொள்வது கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமையில மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, அப்படி இல்லைன்னா இரவு 8 மணிலேருந்து 9 மணி, இந்த 2 டைமை நோட் பண்ணிக்கோங்க. மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள அல்லது 8 மணிலேருந்து இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள சப்பாத்தி செய்து தொழு நோயாளிகள் யாராவது இருந்தாங்கன்னா தொழு நோயாளிகளுக்கு செவ்வாய்க்கிழமையாக பார்த்து மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள அல்லது இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள சப்பாத்தி செய்து தொழு நோயாளிகளுக்கு தானமாக கொடுப்பது உங்களுக்கு, அதாவது குறைந்தது ஒரு 9 சப்பாத்தியாவது கொடுக்குங்க. கொடுக்கறது மீன ராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள்லேருந்து தீர்ந்து மன நிம்மதியை ஏற்படுத்தும். ஆகவே இந்த நேரலை பார்த்த நபர்களுக்கு 12 ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா ஐயா? அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் எல்லா விஷயங்களும் இன்னும் தெளிவாக தெரிய வரும். 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போங்க.
நல்லவர்களுக்குத்தான் நல்லது வந்து சேரும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை கொண்ட உங்களுக்கு இறைவனுடைய அருள் எப்பவுமே இருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் பார்த்து தளர்ந்து விடாதீர்கள். அது ஏதோ ஒரு காரணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மளை உணர்த்துவதற்காகத்தான் கடவுள் இந்த சோதனை கொடுத்துருக்காரு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, தீவிரமாக யோசிச்சு பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்திலையும் கவலையிலும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும்னு தான் கடவுள் அதை பண்ணியிருப்பார். அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நம்ம அடுத்த கட்ட நல்லதை நோக்கி சென்று விட வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலை பார்ப்போம்.